லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மதுரை டு கொல்லம் போகக்கூடிய நான்குவழிச்சாலை. இந்த நான்குவழிச்சாலை மோப்பிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பிளாட்டு நான்குவழிச்சாலை மோப்பிலே ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 பிளாட்டில் 4 பிளாட்டும் 6 பிளாட்டாகவும் வாங்கிக்கலாம். இந்த நான்குவழிச்சாலை முகப்புலேயே வந்து இந்த பிளாட்டுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4.5 லட்ச ரூபா. ஒரு பிளாட் வந்து மொத்த விலை வந்து 4.5 லட்சம். இந்த பிளாட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ கல்லுப்பட்டிக்கு மிக அருகில் வந்து இந்த பிளாட்டுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 10 பிளாட்டுகளை வந்து மொத்தமாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். இதில் வந்து 6 பிளாட்டாகவும் 4 பிளாட்டாகவும் தனியாக வாங்குறவங்களும் இதை பிரித்து வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து 4.5 லட்சம். இது ஒரு அருமையான ஒரு பிளாட்டு நண்பர்களே. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா மதுரை திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய புதிய நான்குவழிச்சாலை. அந்த நான்குவழிச்சாலை முகப்புலேயே வந்து கமர்ஷியல் பிளாட்டு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சரில் இது வந்து சென்ட் ரேட்டு கூட வந்து போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இது தேவைப்படக்கூடியவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.